8 வாராகி அம்மன் பரிகார ஸ்தலத்திலிருந்து நான் வாராகி அம்மனின் மகள். தினமும் ஒரு தெய்வத்தை பற்றி உங்களிடம் நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் வாராகி அம்மன் யமன் வாராகி வார்த்தாளி மகிஷாரூடா வாராகி. அம்மா பார்த்துட்டு இருக்கா பாருங்க உங்களவ. எருமை வாகனமாக கொண்டு எருமையின் மேல் கம்பீரமாய் அமர்ந்து இருக்கிறார். அம்மா எனக்கே தெரியுது, உடம்புக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு உருவம் வந்து என்னை பயம்படுத்துது, எனக்கே தெரியுது, எந்தெந்த கோயிலுக்கோ போனேன், அது என்னை விட்டு விலகலம்மா அப்படின்னு சொல்கிறவங்க, பேய் பிசாசு போன்ற பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த யமன் வாராகி அம்மனுக்கு அது மட்டும் அல்லாது ஏவல், பில்லி, சூனியம், செய்வனை, போட்டி, போராமை, வஞ்சகம், துரோகம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்களும் இக்கோயிலில் 108 தெய்வத்தில் ஒரு தெய்வமாக வீற்றிருக்கும் யமன் வாராகி அம்மனுக்கு சிவப்பு நிறம், இரத்த நிறத்தில் உள்ள குங்குமத்தை அபிஷேகம் செய்வதன் மூலமும், திருநீறு அபிஷேகம் செய்வதன் மூலமும், சந்தனத்தை அபிஷேகம் செய்வதன் மூலமும் அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் துர்தேவதைகளில் இருந்தும் இந்த யமன் வாராகி அம்மன் நம்மளை பாதுகாக்கும். அவளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பக்த கோடிகள் அனைவரும் இக்கோயிலுக்கு வந்து அம்மனை தரிசித்து பல நன்மைகளை பெற வேண்டும் என்று வாராகி அம்மன் ஆசீர்வாதத்துடன் வேண்டிக் கொள்கிறேன்.